ஏமாந்த BEML ஆபீசர்கள் திருந்தும் வரை நீ போராடு, திருந்தும் வரை நீ ஆபீசர்கள் திருந்தும் வரை நீ போராடு, ஒன்றுபடு நீ போராடு. கேஷுவல் தொழிலாளர் தோழர்களே, உனக்காக வாழ்ந்தது கொஞ்சம், எங்கிருந்தோ வந்து நம்மை ஆட்டி படைக்கும் ஆபீசர்களை நீ வாழ வைத்தது நிறைய நிறைவே மிஞ்சும். கேங்க வைக்கிறான் சதிகள் புறப்படு தொழிலாளி தோழனே ஒன்றுபடு.
ಆಡಿಸಿನೋಡು ಬೀರಿಸಿನೋಡು ಕೊಹಳಿ ಹೋಗದು, ಆಡಿಸಿನೋಡು ಬೀರಿಸಿನೋಡು ಕೊಹಳಿ ಹೋಗದು. ಏನೆರವರಲಿ ಯಾರನ್ನು ಸೋತು ತನಯ ಬಾಗದು, ಎಂದು ನಾವು ಹೀಗೆ ಹಿಂದೆ ಎಂದು ಹೀಗೆ ಆಡಿಸಿನೋಡು ಬೀರಿಸಿನೋಡು ಕೊಹಳಿ ಹೋಗದು. ವಿಡುದಲೆಯಾಗಲಿ ಹೊರಗಡೆಯಾಗಲಿ ಆಟ ನಿಲ್ಲದು, ಹಿರಿಯರ ಹಿರಲಿ ಹಿರಿಯರ ಬರಲಿ ವೇದ ಸೋರದು, ಕಷ್ಟವು ಸುಖವು ಬಂದರೆಯಾಗಿ ಹೀಗೆ ಆಡಿಸಿನೋಡು ಬೀರಿಸಿನೋಡು ಕೊಹಳಿ ಹೋಗದು. ತಪ್ಪು ಬಿಗಿಯ ಕೇಳದ ಇದ್ದರ ಗಂಧದ ಪರಿಮಳ ತುಂಬಿ ಬರುವುದು, ಆ ಕೈ ಸೋತರು ಒಂದೈದನು ಕೊನೆಯಾಗುವುದು, ಹೀಗೆ ಕೊನೆಯಾಗುವುದು. ಆಡಿಸಿನೋಡು ಬೀರಿಸಿನೋಡು ಕೊಹಳಿ ಹೋಗದು.
நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால், நம் கேள்விக்கு பதிலை தரட்டும் நேர்மை திறன் இருந்தால், நேர்மை திறன் இருந்தால். நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால், நெஞ்சில் துணிவிருந்தால். பட்டினியால் தினம் ஒட்டிய வயிறு பாதையில் தவிக்கிறதா, சில பாவிகளானவன் பஞ்சனி உயிரை தின தினம் பறிக்கிறதா. பட்டினியால் தினம் ஒட்டிய வயிறு பாதையில் தவிக்கிறதா, சில பாவிகளானவர் பஞ்சனி உயிரை தினம் தினம் பறிக்கிறதா. மாறினால் மாறட்டும், இல்லையே மாற்றுவோம், மாறினால் மாறட்டும், இல்லையே மாற்றுவோம். நீதியில் நேர்மையை நேர்மையாய் காட்டுவோம். நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால், நெஞ்சில் துணிவிருந்தால்.
ಕರುನಾಡ ತಾಯಿ ಸದಾ ಚಿನ್ಮಯಿ, ಕರುನಾಡ ತಾಯಿ ಸದಾ ಚಿನ್ಮಯಿ. ಈ ಪುಣ್ಯ ಭೂಮಿ ನಮ್ಮ ದೇವಾಲಯ, ಪ್ರೇಮಾಲಯ, ಈ ದೇವಾಲಯ. ಕರುನಾಡ ತಾಯಿ ಸದಾ ಚಿನ್ಮಯಿ, ಕರುನಾಡ ತಾಯಿ ಸದಾ ಚಿನ್ಮಯಿ. ವೀರ ಧೀರರಾಡಿದ ನಾಡು ನಿನ್ನದು, ಶಾಂತಿ ಮಂತ್ರ ಪಾಡಿದ ಬೀಡು ನಿನ್ನದು, ಬರ ಸಾಧು ಸಂತರ ನೆಲೆ ನಿನ್ನದು, ಮಹಶಿಲ್ಪಕಾರರ ಕಲೆ ನಿನ್ನದು, ಸಂಗೀತ ಸಾಹಿತ್ಯ ನಿನ್ನದು. ಕರುನಾಡ ತಾಯಿ ಸದಾ ಚಿನ್ಮಯಿ, ಕರುನಾಡ ತಾಯಿ ಸದಾ ಚಿನ್ಮಯಿ. ಈ ಪುಣ್ಯ ಭೂಮಿ ನಮ್ಮ ದೇವಾಲಯ, ಪ್ರೇಮಾಲಯ, ಈ ದೇವಾಲಯ. ಕರುನಾಡ ತಾಯಿ ಸದಾ ಚಿನ್ಮಯಿ, ಕರುನಾಡ ತಾಯಿ ಸದಾ ಚಿನ್ಮಯಿ.
முதலாக இங்க வந்ததுக்கு கோல்டன் மியூசிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கோ.
படிக்கிற
அந்த ஏற்பாடு செஞ்சு கொடுத்ததுக்கு நன்றி சொல்றோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க என்ன நடந்ததுன்னா, ஒரு இந்த டீசல் ஜனங்களுக்காக நாங்க எப்பவுமே ஒரு ஆர்கெஸ்ட்ரா யூனியன் சார்பாக எல்லாருக்கும் நாங்க வந்து கடைசி வரைக்கும் போராட்டத்துல நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்.
இது வந்து மெடிக்கல் சென்டர்ல இருக்கிற அட்மினிஸ்ட்ரேஷன், அந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற அட்மினிஸ்ட்ரேட்டர் அவருடைய செவிக்கு வந்து இது எட்டணும். இது அவங்களுடைய இன்னர் மோஸ்ட் பெயின், அவருடைய இருதயத்தின் ஆழத்தில் இருக்கிற ஒரு வலி அவங்க வந்து
ஆனா ஒண்ணு ஞாபகப்படுத்தணும், இவங்களுக்கு ஜனங்களுக்கு தெரியுதா இல்லையோ தெரியல, இல்ல மேல அவங்களுக்கு தெரியுதா இல்லையோ, இந்த நாட்டுக்கு வந்து இந்த ஊர் வந்து நாட்டுக்கு கடன் கொடுத்த ஊர் இது.
இந்த period of COVID-19, 2018 to 2023, we worked fully and we were non-permanent employees.
ஆனால் கடைசியில நம்ம ஜனங்களே பிச்சை எடுக்கிற மாதிரி நிலைமை வந்துச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் திங் வந்து மைன்ஸ் மூடிட்டாங்க. இப்ப நான் அடுத்து வந்து BEML மூணாங்கன்னா ரெண்டு கண்ணு போச்சுன்னா அப்ப எங்க போவாங்க ஜனங்க?
But now they are
ஜனங்க எங்க போக மாட்டாங்க. அதாவது ஊர் வந்து காடாயிடும்.
they had to sit in strike.
அது மேல இடத்துல இருந்து அது என்ன அவங்க கோரிக்கை வந்து அவங்க என்ன கேக்குறாங்களோ அது வந்து நல்லபடியா அது அமைஞ்சிச்சுன்னா எல்லாரும் ஜனங்களுக்கு ரொம்ப நல்லது இருக்கும், மக்களுக்கும் நல்லது இருக்கும்.
இப்ப நீங்க கேக்குறீங்க, உங்களுக்கு எப்படி ஸ்ட்ரைக் உட்காராதுன்னு சொல்லிட்டு. 2018ல இருந்து 2023 வரைக்கும் கம்ப்ளீட்டா என்னுடைய பண்ணல.
KGF ஜனங்களுக்கு வந்து அவங்க குடும்பத்தோட அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. தவிர அவங்களுக்கு சம்பளம் இல்லா கட்டி எப்படி வாழ்வாங்க, எப்படி படிக்க வைப்பாங்க பசங்களை சொல்லுங்க.
இரவு பகல் என்று பார்க்காம ஒரு நான் பர்மனன்ட் எம்ப்ளாயா இன்னைக்கு வந்து இந்த ஸ்ட்ரைக்ல நீங்க உட்காந்து என்ன நினைக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆல்ரெடி நான் சொல்றது ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நம்ம ஊர்ல வந்து இந்த நாட்டை ஞாபகப்படுத்தணும். ஃபர்ஸ்ட் இந்த ஊர் வந்து இந்த நாட்டுக்கு கடன் கொடுத்த ஊர் இது ஆச்சா.
How much they are educated to us,
எல்லாருக்கும் ஒரு ஒரு உணர்வு இருக்கு எங்களுக்கு எல்லாருக்கும்.
we are unemployed people.
அதனால என்ன சொல்றேன்னா, எங்களால முடிஞ்சது நாங்க வந்து கடைசியை மட்டும் அந்த இவங்க நான் வந்து கடைசி மட்டும் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம்.
We want justice. When we work in night and still sleeping.
நாங்க எங்க GMWD சார்பாக நாங்க வந்து எப்பவுமே கடைசி வரைக்கும் இருக்கோம்.
Now they brought from Bangalore people to work in medical center.
எங்களால முடிஞ்ச உதவி கூட நாங்க பண்ணுவோம் ஆச்சுங்களா.
What about us?
அதனால இப்போ வந்து இன்னைக்கு வந்து இதோட நாங்க முடிச்சுக்க மாட்டோம்.
Our PF not settled properly.
கொண்டு கடைசி மட்டும் நாங்க இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன் என்னோட வார்த்தை.
Our contract holders are not managing no proper bonus.
Golden
மியூசிஷியன் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் மூலமாக நாங்கள் இந்த போராட்ட குழுவாக 5 மூட்டை அரிசியை வழங்கியிருக்கிறோம்.
இத்தனை பிரச்சனை எங்களுக்கு இருக்குது. போனஸ் போடுறதில்ல, பேமெண்ட் போடுறதில்ல, எங்களுக்கு ப்ராப்பரான ஒரு ஷூ இல்ல, சேஃப்டி இல்ல, எங்களுக்கு தேவையான பெனிஃபிட்ஸ் அண்ட் நீங்க கொடுங்க.
நாளையும் வழங்க இருக்கிறோம். இவருடைய போராட்டம் முடியும் வரை எங்களுடைய ஆதரவு இவர்களுக்கு இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆனா எங்களுடைய கான்ட்ரிபியூஷன் மட்டும் உங்களுக்கு முக்கியம்.
இன்று நாங்கள் அவர்களுடைய உற்சாகப்படுத்தும் வகையில் ஒரு 4 பாடலை பாடினார்கள் எங்கள் உறுப்பினர்கள், சீனியர் சிங்கர்ஸ் எல்லாம் 4 பாட்டு பாடணும்.
கோவிட்-19ல எங்க பணியை பார்த்து நாங்க வேலை செஞ்சோம். ஆனா நீங்க இன்றைக்கு எங்களுடைய அடிப்படை உரிமைகள் நாங்க கேட்கிறப்போ நீங்க எதுக்கு உட்காந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எங்களை நீங்க கேள்வி கேட்கறீங்க.
நாளைக்கும் அவங்க கேட்டுக்கிறாங்க. நாங்கள் அவங்களை உற்சாகப்படுறதுக்காக மியூசியல் எங்களுடைய வேலை இதுதான். அடுத்தவங்களை குச்சி படுத்தணும், அவங்க வேலையில் இருக்கிறவங்களை குச்சி படுத்தணும்.
பெங்களூர்ல இருக்கிற ஒர்க்கர்ஸ் நீங்க கொண்டு வந்துருக்கீங்க.
அந்த வரைக்கும் நாங்கள் பணத்தை சப்போர்ட் பண்றோம். பிளஸ் இந்த மாதிரி பொருள் உதவியோ பண உதவியோ எங்களால் முடிஞ்சது எல்லாம் கலெக்ஷன் பண்ணி நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம்.
ஆனா இங்க வேலை செய்யற தொழிலாளிகளுக்கு அடிப்படை தேவை, அடிப்படை வசதிகள் நீங்க ப்ரொவைட் பண்ணல.
நன்றி.